மாறன் சீரியலில் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கண்மணி வந்து செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ கார்த்திக்குக்கும் மாறனுக்கும் வந்து முடிவு கட்டியே ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, என் தங்கச்சி வாழ்க்கையில் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு முடிவு எடுக்கிறாங்க, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அதிரடியாக போய் வந்து கார்த்தி மேலேயும் மாறன் மேலேயும் இந்த மாதிரி விருப்பமே இல்லாமல் என் தங்கச்சிக்கு வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போய் புகார் கொடுத்துட்றாங்கன்னே சொல்லலாம். அதிகாரிங்களை பார்த்துட்டு உடனே என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறப்ப, ஆமாம் ஏற்கனவே வந்து என்னோடய வந்து புருஷனோட தம்பிக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு, இப்போ தான் போன வாரம் எல்லோரும் முன்னாடியும் சபையில் ஊரறிய கல்யாணம் ஆகிருக்கு. இப்போ என்னடான்னா என் தங்கச்சியை வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு மஞ்சள் கயிறை கழுத்தில் கட்டிட்டு அழைச்சிட்டு வந்திருக்காரு வீட்டுக்கு. இதுக்கு வந்து முடிவு நீங்கள் தான் சார் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இது நியாயப்படி வந்து செல்லாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தான் வந்து என் தங்கச்சியை வந்து காப்பாற்றி கொடுக்கணும் வாழ்க்கையை அப்படிங்கிற மாதிரி கண்மணி போய் வந்து புகார் கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறமா சரிம்மா நீங்கள் கிளம்புங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரிங்க சார் நான் உங்களுக்காக வந்து வீட்டில் வந்து யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் வந்து அமைதியாக இருக்கேன், நீங்கள் வந்ததுக்கப்புறமா நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிறப்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கண்மணி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்கன்னா வாசல்லையே வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து வீராவும் சரி இந்த பக்கம் கண்மணிக்கிட்ட எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால அப்படியே ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எதுக்காக இவன் வந்து வாசல்லையே பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வீரா வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ஜீப்புள்ள வந்து அதிகாரிங்க எல்லாரும் வந்து இறங்குறாங்க. இறங்கினோடனே எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப ராமச்சந்திரன்லேருந்து கார்த்தி, மாறன், பிருந்தா எல்லாரும் வந்து இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கண்மணி வந்து நான் தான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா வள்ளிக்கு செம கோவம் வந்துடுது. எதுக்காக இப்போ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, எது தேவையில்லாத வேலை, ஏற்கனவே அண்ணன் விஷயத்தில் வந்து போனால் போகுது சரின்னு நான் வந்து மாறனை வந்து மன்னிச்சு விட்டேன். ஆனால் இதெல்லாம் வந்து அப்படிலாம் என்னால் வந்து ஏற்றுக்கவும் முடியாது, மன்னிக்கவும் மாட்டேன். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என் தங்கச்சிக்கு ஒன்றுனா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பண்ணுறவே விடக்கூடாது. ஒருத்தர் கூட இனி வாழ்க்கையில் வந்து யாருக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் நடக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் இப்படிலாம் செஞ்சேன் அப்படின்னு சொன்னப்போ வள்ளி வந்து மேற்கொண்டு வந்து கண்மணியை பார்த்து சத்தம் போட்டு திட்டுறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாரு, நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்து பேசி முடிச்சுக்கலாம்ல, அதுக்கு சார் தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் போங்க நாங்களே பேசிக்கிறோம் அப்படிங்கிறப்ப சும்மா நிப்பாட்டுங்கம்மா, உங்கள் குடும்ப விஷயம்னா நீங்களே வந்து பேசியிருக்கணும், என்கிட்ட வந்து அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க, அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கண்மணி வந்து ஆமாம் ஆமாம் சார், இவங்ககிட்டலாம் வந்து இப்போ நியாயமாக பேசிக்கிட்டு இருந்தாலும் வேலைக்கு ஆகாது, நீங்களே வந்து இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. கையை தூக்கி கண்மணி வந்து இவன் தான் மாறன், இவன் தான் கார்த்திக் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் பிருந்தாவால் எதுவுமே பேச முடியாமல் அப்படியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. பிருந்தா, கார்த்திக் வந்து நீ தைரியமா இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிவிட்டு இந்த பக்கம் கார்த்திகையும் மாறனையும் அழைச்சிட்டு போகிறாங்க அதிகாரிங்க. அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து விஜி வந்து மேற்கொண்டு அட்டகாசமாக வந்து நடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அதிகாரிங்க கிட்ட கையெடுத்து கும்பிட்றாங்க. சார் சார் ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு, என் புருஷனை வந்து தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுருங்க அப்படிங்கிறப்ப, என்னம்மா இவ்வளோ அப்பாவியாக இருக்க, இதெல்லாம் வந்து உனக்காக வந்து மன்னிப்பு கேட்குற உன் புருஷன் வந்து இதெல்லாம் தெரியாமல் செஞ்ச தப்பா, உன் வாழ்க்கையை வந்து வேண்டான்னு உதாசீனப்படுத்திட்டு இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு, நீ என்னன்னா அவருக்காக என்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படிங்கிறப்ப ஏதோ தெரியாமல் ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டாரு, எனக்காக இந்த ஒரு விஷயத்தை வந்து மன்னிச்சிருங்க அப்படிங்கிறப்ப அப்படிலாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏற்றிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த வீரா தான், இவளால் தான் எல்லாமே வருது, இவன் மட்டும் வந்து எந்த விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் எல்லாரோட வாழ்க்கையிலையும் நிம்மதி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வீரா மேலே மொத்த பழியையும் தூக்கி இந்த பக்கம் விஜி கிடைக்கிற கேப்பில் எல்லாத்துலேயுமே வந்து பழியை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதை வந்து வள்ளியும் நம்பிட்டு வந்து செப கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து கரெக்டாக இங்கே வீட்டுக்குள்ளே வந்து வராங்க இந்த பக்கம் முத்துலட்சுமி. அவங்க வந்தோடனே வந்து என்ன ஆச்சுமா, வண்டியில் யாரை அழைச்சிட்டு போயிருக்காங்க, என்ன பிரச்சனை நடந்துச்சு சொல்லு, கடையில் ஏதாவது சிக்கலா அப்படின்னு முத்துலட்சுமி வந்து கேட்குறாங்க. கேட்குறப்ப வந்து யாரும் எதுவும் பதில் சொல்லாமல் இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் என்ன யாருமே என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன் எதுவுமே சொல்லாமல் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தான் வந்து பிருந்தா வந்து அந்த பக்கம் தூண் பக்கம் மறைஞ்சிக்கிட்டு நிற்கிறாங்க. பிருந்தா என்னன்னு உன்னை வந்து நான் வீட்டில் தானே இருக்க சொன்னேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பிருந்தாவை வந்து இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு வந்து தாலியோடு பார்த்தோன்னா செம கோவத்தில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வள்ளி வந்து முத்துலட்சுமியே ராமச்சந்திரன் எல்லாரும் வந்து தடுக்கிறாங்க. விடுமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு, யார் வந்து தாலி கட்டினா அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் எல்லா பிரச்சனைக்கும் விஜய் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் பொண்ணு தான், அவள் தலைமையில் தான் வந்து இந்த மாதிரி கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சிருக்கா, இப்போ யாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான்னு நினைக்கிறீங்க, என்னோட புருஷனுக்கு தான் இவ வந்து பண்ணி வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து பேச ஆரம்பித்தோடனே வீரா உங்ககிட்ட இருந்து நான் இதை வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையேம்மா அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா நான் சொல்கிறத ஒரு விஷயம் கேளு அப்படின்றப்ப யார் இதை வந்து புகார் கொடுத்தா அப்படின்னு சொல்கிறப்ப கண்மணி வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் தான்மா வந்து கொடுத்தேன், ஏண்டி இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு. அம்மா உனக்கு புரியவே மாட்டேங்குதாம்மா, எல்லா காரியமும் வந்து நம்மளால் வந்து நடக்கலாமா, இவங்க திட்டம் போட்டு வந்து பண்ணி வச்சிருக்க. ஏ வீரா என்ன சொல்கிற, எனக்கு வந்து நீ இதெல்லாம் வந்து செய்ய மாட்டியே, பாண்டியனுக்கு அப்புறமா இந்த குடும்பத்தை வந்து தாங்கி நின்னது நீ தானே, நீ ஒரு விஷயம் தப்பு பண்ணுவேன்னு தெரிஞ்சால் என்னால் வந்து நம்பவே முடியாது, வீரா என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு வந்து இந்த பக்கம் கேட்டோன்னே, என்னம்மா இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, அப்போ கூட வந்து நீங்கள் எதுவும் வந்து வீரா கிட்ட பொறுமையாக பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கண்மணி சொல்கிற. கண்மணி சொல்கிறது கரெக்டு தானேன்னு வள்ளி வந்து சொல்கிறாங்க. நான் கூட வந்து இவளை வந்து தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருந்தேன் இந்த குடும்பத்துக்காக, ஆனால் கடைசியில் இப்படி ஒரு விஷயம் வந்து இவ பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இப்படி ஒரு நம்பிக்கை துரோகியை வந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு வள்ளி வந்து இந்த மாதிரி வீரா மேலே பழியை தூக்கி போட்டோன்னே இந்த பக்கம் வீரா கண் கலங்கிட்டு நிற்கிறாங்க, எதுவுமே பேச முடியாமல். பிருந்தா வந்து இங்கே பாரு அக்காவுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க, என்ன அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு இப்போ வந்து என் வாழ்க்கையில் வந்து விளாண்டுட்டு இப்போ வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கோவப்பட்டு பேச ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் ராமச்சந்திரன் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, யாரும் எதுவும் பேசாதீங்க, இந்த குடும்பத்தில் ஆளாளுக்கு ஒரு இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருந்தால் நான் என்ன தான் சொல்கிறதுன்னு தெரியல, கொஞ்சம் நிதானமாக இருங்க. கண்மணி வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கண்மணியை மேலே அழைச்சிட்டு போயிட்டு ராகவன் வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, நீ முதல்ல வந்து இந்த புகாரை வந்து வாபஸ் வாங்கு, நீ வந்து வாபஸ் வாங்கினா மட்டும்தான் நம்ம குடும்பத்தில் எல்லா சிக்கலும் வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராகவன் போய் வந்து எல்லாத்தையும் வந்து பொறுமையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னங்க ஏன் பேச மாட்டேங்க? உங்களுக்கு வந்து உங்கள் தம்பிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறது வந்து என் தங்கச்சியை வந்து ரெண்டாவது தடவை பண்ணி வச்சுருக்காங்க. இதை வந்து உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாகவே தெரியாது. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் எல்லோரும் வந்து உங்கள் தம்பிக்கு தான் வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தவிர என் தங்கச்சியோட வாழ்க்கையில் வந்து இப்படி கேள்விக்குறியாக இருக்கே, அதை பற்றி யாராவது நினச்சி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள், அதுக்கு அடுத்தது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்க கண்மணி, முதல்ல புரிஞ்சுக்க, நீ கொஞ்சம் நேரம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து தனியாக போய் வந்து, ஏன்னா வீராவுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறதுக்காக யாருமே கிடையாது. இந்த பக்கம் வந்து பிருந்தா போய் வந்து சொல்கிறாங்க, அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டி பேச மாட்டேன், நான் உனக்கு ஆறுதல் சொல்லணும், நீ என்னடான்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்கியா, அவன் தாலி கட்ட வர்றப்ப நீ வந்து தடுத்துருக்கலாம்ல, ஏன் நீ இப்படி வந்து தடுக்காமல் விட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப எனக்கு என்ன செய்கிறதுனே புரியலக்கா, கண்ணு மேய்ச்சின்னு ஒரு நொடியில் வந்து எல்லாமே வந்து நடந்து போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இப்போ ஜீப்பில் வந்துட்டு இருக்கப்ப வந்து கார்த்திக் வந்து தைரியமாக இருறா, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், ஒரு முடிவு எடுத்தாச்சுங்கும் போது அதில் வந்து பின்வாங்கி எந்த பிரயோஜனமும் கிடையாது, நமக்காக வந்து இப்போ யாருமே வந்து வரமாட்டாங்களே, வள்ளியம்மா வந்து ஏற்கனவே கோவத்தில் இருக்காங்க, அத்தைக்கு என்னடா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க வந்து விஜிக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. ஆனால் வீராவையே வந்து எல்லா பழியையும் தூக்கி வந்து போட்டுக்கிட்டு இருக்கா. இப்போ பாரேன், இப்போ கூட வந்து இந்த விஜி வந்து என்னமா நடிக்கிறா பாரேன், நமக்காக எனக்காக வந்து அதிகாரிங்க கிட்ட கேட்குற மாதிரிங்கிறாங்க, விடு நான் தான் இருக்கேன்ல அப்படிங்கிறாங்க. மாறன் அதோட முடியுது.